Bhajo Nitya Govinda Nitya Govinda.
வணக்கம் மாஸ்டர். மாஸ்டர், ஜெயக்குமாரோட அனுபவம் உரை கேட்டேன் மாஸ்டர். அந்த ட்ரிபிள் ஃபோரு இது எனக்கும் ரெகுலராக நடந்துகிட்டே இருக்குது master. Triple four triple one இது அதிகமாக நான் பார்ப்பேன். ஆனால் நான் அதை பெருசாக மைண்டுக்கு கொண்டு போகல. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குன்னு எனக்கு தெரியல மாஸ்டர். சாரி மாஸ்டர், நானும் இனி அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன் மாஸ்டர். நன்றி மாஸ்டர்.
வணக்கங்கம்மா. ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா க்ரீன் சிக்னல்னு அர்த்தம். நீங்கள் போயிட்டுருக்கிற பாத்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். சரியான வழியில் போயிட்டுருக்கீங்க, ஒரு ஸ்டெப்பும் ரொம்ப அருமையாக இருக்குது, தொடர்ந்து பயணிங்க தொடர்ந்து பயணிங்க உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்கு. யார் மோட்டிவேட் பண்ணுறா? பிரபஞ்ச எனர்ஜி. பிரபஞ்ச எனர்ஜி. நீ உனக்குள்ளே உனக்குள்ளே ஆழ்ந்து போயிட்டுருக்கிற, உனக்குள்ளே உனக்குள்ளே ஆழ்ந்து போக போக நீ எனக்குள்ளே எனக்குள்ளே ஆழ்ந்து வந்துகிட்டு இருக்கிற, ஒரு கட்டத்தில் நீ நானும் ஒன்றாக மாறுவோம் அப்படிங்கிறத ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது தான் உனக்கு உணர்த்துறது தான் அந்த ட்ரிபிள் ஒன் அப்படிங்கிறது. ஸோ அப்போ நீ சரியான வழியில் போயிட்டுருக்கீன்னு அர்த்தம். தொடர்ந்து பயணப்படு, இன்னும் வேகத்தை அதிகப்படுத்து. சிரத்தாவி வேசா, சிரத்தை இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. சிரதாவி வேசான்னு ஏன்னு சொன்னால் நச்சிகேசன் அப்படிங்கிறவன் கேசானி உபநிஷத்தில் பார்த்தீங்கன்னா நச்சிகேசன் அப்படிங்கிறவன் அவ்வளோ துணிவான். ஒரு சின்ன பையன், ஒம்பது வயசு பையன். அவங்க அப்பா வந்து யாகம் நடத்துவார், அஸ்வமேத யாகம். அந்த யாகத்தினோட முடிவில் வந்து யார் என்ன கேட்டாலும் கொடுக்கணும், தங்கிட்ட பொண்ணு பொருள் எல்லாத்தையும் கொடுக்கணும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா எல்லாமே துணியெல்லாம் பழைய துணி, மாடெல்லாம் தானம் கொடுக்கும்போது மடி இழந்த மாடு, ஒன்றுக்கும் உதவாத மாடு, வயசான மாடு, அடி மாடு இதெல்லாம் கொடுப்பார். இந்த மாதிரி பூமியை தானமாக கொடுக்கும்போது மேட்டாங்காடு, வெள்ளாமல் விளையாத காடு, இந்த மாதிரி கொடுப்பார். ஓ இதுவே ஏமாத்திரான்னு அந்த அப்பன் போய் போய் கேட்டுகிட்டு இருக்கும்போது அந்த அப்பன் பக்கத்தில் அந்த பையன் வந்து நெய் நெய்ன்னு கேட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ எல்லாத்தையும் நான் என்ன யாருக்கு போய் கொடுக்க போகிறேன், என்ன யாருக்கு போய் கொடுக்க போகிறேன்னு நோண்டிக்கிட்டே இருப்பான். ஒவ்வொருத்தராக கேட்பாங்க, ஆகுதி பண்ணி ஆகுதி பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவர் பக்கத்தில் இவங்க சொல்ல சொல்ல அவர் கோவத்தில் என்ன பண்ணுவார், தட்டிவிட்டு போடா நான் உன்னை எமனுக்கு கொடுக்க போகிறேன், போடா எமனுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லிடுறாரு. ஸோ யாக இடத்துலேருந்து அந்த இடத்துல வந்து யாருக்கு எதை தானமாக கொடுத்தாலும் அது போயிடும். இவனை எமனுக்கு கொடுக்க போகிறேன்னு சொன்னோன்னே என்னாச்சுன்னா இவன் எமன்கிட்ட போயிடுவான். ஸோ ஆனால் அவனுக்கு இன்னும் ஆயுள் முடியல. அந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல யமன் கேட்கும்போது யமன்கிட்ட மூணு வாரம் கேட்பான். இறந்ததுக்கப்புறம் எங்கே போகிறோம், இந்த மாதிரியான ஒரு ரொம்ப பிரம்ம ரகசியங்களை கேட்பான். மரணத்தின் ரகசியத்தை வந்து அவன்கிட்ட கேட்பான் வருமா. அப்போ வந்து அவர் வந்து ரொம்ப அந்த ரகசியம் சொல்ல முடியாமல் தடுமாறுவார். அந்த மாதிரியான ஒரு இது அவன் வந்து அந்த வாசப்படிலே உட்காந்துருப்பான். அந்த சிரதை, ஒரு ஒம்பது வயசு குழந்தைக்கு அவ்வளோ ஒரு சிரதை தான் சிரதாபி வேசம்பாங்க. அப்படி போராடி அவன் என்ன பண்ணுவான்னா தன் உயிரையே கொடுத்தும் பிடிச்சி அந்த மரணத்தின் ரகசியத்தை அறிவான்.
அந்த அதுக்காக தான் அந்த சிரதாங்கிற வார்த்தை, அந்த சிரதாவி வேசா நச்சு கேசன்பாங்க. நெய் நெய்னு உயிரை வாங்குறம்பாங்க. நச்சு நச்சு நச்சுன்னு தனக்கு கிடைக்கிற வரைக்கும் நச்சு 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 பண்ணிடுவான். இந்த சிரதையை அதிகப்படுத்து, சரணாகதியை கொண்டு வா. துணி அதுக்காக எதை வேணாலும் தன் தன்னோட இலக்கை அடையிறதுக்காக எதை வேணாலும் துணியணும். நாமக்கல் ஒருத்தர்னா காதல் செய்த மனைவி, ஐந்தாண்டு காலம் காதல் செய்கிறாங்க, ஒன்றா சுற்றுறாங்க, ரெண்டு குடும்பத்திலும் எதிர்ப்பு, மீறி கல்யாணம் பண்ணுறான். பயங்கர எதிர்ப்பு, ஜாதி ஜாதி எதிர்ப்பு, ஏழை பணக்காரன் எதிர்ப்பு, அதிகார துஷ்பிரயோகம் எல்லாம் நடக்குது. எல்லாத்தையும் மீறி போராடுறான், இருக்கிறான், நிலைநிறுத்துறான், வாழ்கிறான். ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு ஒரு மாதம் நடக்குது. இன்னும் சொல்ல போனால் இருபத்தி ஒரு நாட்கள், இருபத்தி நாலு நாட்கள் நடக்கும்போது ஒரு ஆன்மீகத்தை தேடி போகும்போது சன்னியாசம் வாங்குறதுக்கான ஒரு சன்னியாசம் வாங்கினா தான் அதுக்கு மேலே போக முடியுற சூழ்நிலை வருது. நிறைய செல்வ செழிப்போடு வாழ்கிறான். அத்தனை செல்வ செழிப்பையும் தன்னோட காதல் மனைவியையும் அந்த ஒரு இருபத்தி ஒரு வய நாளே ஆன குழந்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு சன்னியாசம் வாங்கிட்டு போகிறான். எவ்வளோ ஒரு சிரத்தை இருக்கணும்னு நினச்சிப்பாரு. எல்லாம் பூர்த்தியான ஒரு வாழ்க்கை. பணம் இருக்குது, பேர் இருக்குது, புகழ் இருக்குது, தொழில் இருக்குது, நல்ல வருமானம் வருது, அன்பான மனைவி இருக்குது, குழந்தை இருக்குது, தோட்டங்காடுன்னு எல்லாமே இருக்குது, எல்லாம் தன்னிறைவு பெற்றிருக்கிறான். ஸோ ஒன்று தேடி போகணுன்னு அவசியம் இல்லை, அனுபவிக்கலாம். வாழ்க்கை அனுபவிக்க வேண்டிய வயசும் கூட அனுபவிக்கலாம். அத்தனையும் இவ்வளோ கெ துன்பம் துயரம் இருந்து கூடி இன்னும் ஒருத்தன் போட்டு போகிறான்னா ஒரு அர்த்தம் இருக்குது. நோய்பட்டிருக்கிறான், வயசாகி போயிருக்கிறான், எந்த ஒரு இதுவுமே இல்லை அவனுக்கு, செத்து தொலைச்சலாம் ஒரு முடிக்கிறான், அவன் போகிறான் ச சன்னியாசம் வாங்கிட்டுனா ஒரு அர்த்தம் இருக்குது. சகலமும் இருக்கிற புத்தன் போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்போ எவ்வளோ ஒரு சிரதை, எவ்வளோ ஒரு அந்த இலக்கடையணுங்கிற வெறி இருந்திருக்கும்னு நினச்சி பாரு. அத்தனை தூக்கி எறிஞ்சிட்டு ஒருத்தன் போகிறான்னா அவனுக்கு தான் அது கிடைக்கும், ஒரு புத்தனுக்கு தான் கிடைக்கும். நாளைக்கு போய்க்கலாமா, நாளான்னைக்கு போய்க்கலாமா, வயசான போய்க்கலாம், இந்த வயசில் என்ன போய் ஆன்மீகம் அனுபவிக்கலாம், அனுபவிச்சு எல்லாம் பார்த்துட்டு வரணும், மூடி சத்துக்கு அப்புறம் அப்புறம் என்ன ராம ராமன் கடைசி காலத்தில் ராம ராமன் அந்த மாதிரி. ஸோ அந்த சிரதை இருக்கணும். அந்த மாதிரி சிரதையாக ஒருத்தன் போனான் பற்றி அவனை தான் நீ குரு அடைஞ்சிருக்கிற. அப்புறம் அவன்கிட்ட இருக்க சிரதை இருக்கணும் இல்லையா? ஸோ சரியான பாதையில் நீ போயிட்டுருக்க அப்படிங்கிறது அந்த எண்கள் சொல்லிக்கிட்டு இருக்குது. அது எண்கள்னால் தேவதை கிடையாது, இது பிரபஞ்சம் சொல்கிறது, பிரபஞ்சம் உணர்த்திக்கிட்டு இருக்குது. ஏன்னா அவனை நோக்கி நீ உனக்குள்ளே போக போக குரு சக்தியோட உள்ளே போக நீ அவன்கிட்ட போகிறேன்னு அர்த்தம். யார்கிட்ட? பிரபஞ்சத்திட்ட போகிறேன்னு அர்த்தம். அதனால் அதுதான் வழிகாட்டும். தொடர்ந்து பயணம் செய், இலக்கிய அடைமுறை ஓயாதே. நாற்பது வயசு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் உனக்கு. நாற்பது நாற்பது வயசு இருக்கும். நாற்பது வயசு எல்லாத்தையும் பார்த்துட்ட நீ, பார்க்காத இல்லை. ஏழ்மையை பார்த்துட்ட, பணத்தை பார்த்துட்ட, தாய் தகப்பன் அன்பை பார்த்துட்ட, சகோதர சகோதரி பாசத்தை பார்த்துட்ட, காதலை பார்த்துட்ட, காமத்தை பார்த்துட்ட, கல்யாணத்தை பண்ணி பார்த்துட்ட, பிள்ளையை பற்றி பார்த்துட்ட. இன்னும் நீ பார்க்குறதுக்கு என்ன இருக்குன்னு நினைக்கிறேன்? இன்னும் எதை மிச்சம் இருக்குன்னு நினைக்கிறியா? இன்னும் நீ இன்னும் இந்த பார்த்த விஷயங்களே திரும்ப திரும்ப இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பார்த்துட்டு இருக்கலாம்னு நினைக்கிறியா?
எப்படியா இருந்தாலும் சாகதானே போகிற, இன்னும் இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷம் சாகதானே போகிற. நாற்பத்தஞ்சு வருஷமாக நீ பார்க்காத விஷயத்தை இன்னும் மிச்சம் இருக்க இருபத்தஞ்சி வயசில் பார்த்துட போறியா? இளமை இருந்தது, அழகு இருந்தது, உடம்புல தெம்பு இருந்தது, எல்லாமே இருந்தது. அப்போ பார்க்காத விஷயத்தை இனிமேல் இளமை போக போகுது, தெம்பு போக போகுது, எல்லாம் போக போகுது, நோய் நொடி வர போகுது. இனிமேல் என்னத்தை அதோட சிறப்பை பார்த்துட போகிறேன்? அதனால் அதுலேயே மாட்டிகிட்டு இருக்காமல் சிரதையோடு எதை அடையணுமோ அதை நோக்கி போக முயற்சி பண்ணு. சிரத்தை பத்தாது. வாழ்க வளமுடன்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?